தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம். தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் சட்ட மறுப்பு இயக்கத்தின் ஒரு பகுதியாக மகாத்மா காந்தி அவர்கள் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கினார். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தண்டி யாத்திரையை மேற்கொண்டார். அதே வருடம் தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஏப்ரல் மாதத்தில் சி ராஜகோபாலாச்சாரி தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொள்ளும் பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. அப்போ தமிழகத்தில் உப்பு சத்தியாகிரகத்தை யாருடைய தலைமையில் நடைபெற்றது? ராஜகோபாலாச்சாரி. வரலாற்று புகழ்பெற்ற வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக நடைபயணத்தை ராஜகோபாலாச்சாரியார் மேற்கொண்டார். அதாவது திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்த வேதாரண்யம் கடற்கரைக்கு நடைபயணம் மேற்கொள்வது என தீர்மானிக்கப்பட்டு, அதாவது அந்த வருடம் ஏப்ரல் பதிமூன்று பயணம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி இந்த பயணம் வேதாரண்யத்தில் முடிவடைந்தது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய அளவில் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கியவர் யாருன்னா மகாத்மா காந்தி. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சி ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் ச உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கினார். அதாவது திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து வேதாரண்யம் கடற்கரைக்கு நடைபயணம் மேற்கொள்வது என தீர்மானிக்கப்பட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பயணம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி இந்த பயணம் வேதாரண்யத்தில் முடிவடைந்தது. இந்த முடிவடைந்து இரண்டு நாட்கள் கழித்து உப்பு சட்டங்களை மீறியதற்காக ராஜகோபாலாச்சாரி கைது செய்யப்பட்டார். இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் ராஜகோபாலாச்சாரியார் மட்டுமல்லாமல் மற்ற யார் யார் கலந்து கொண்டாங்க? V S V S S Rajan, Sardar Vedaratnam Pillai, C Swaminatha Chetty, K Santhanam போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றனர். கொடியேந்தி போராட்டம் நடத்திய திருப்பூர் குமரனுக்கு, திருப்பூர் குமரன் தடியடிக்கு ஆளானார். கொடியை கையில் பிடித்து போராடிய அந்த மாவீரன் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டார். இப்போ கொடிகாத்த குமரன் யாரு? திருப்பூர் குமரன்.
இவரது நினைவை போற்றி இந்திய அரசு அஞ்சல் தலையை வெளியிட்டுள்ளது. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையின் எழுச்சிமிகு பாடல் பாடல்களால் தேசிய இயக்கம் மேலும் வலிமை பெற்றது. விடுதலை இயக்கத்தில் காந்திய நெறிகள் பின்பற்றப்பட வேண்டிய அவசியத்தை அவர் அவரது பாடல்கள் எடுத்து கூறின. அதாவது நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையின் கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று பாடினார். பிரிட்டிஷாருக்கு எதிரான அகிம்சை போராட்டத்தின் கொள்கையை விளக்குவதாக இந்த வரிகள் அமைந்தன. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று பாடியவர் யாரு? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். அதாவது விடுதலை இயக்கத்திற்கு இதுவும் மேலும் வலு சேர்த்தன. நன்றி.